வணக்கம். ஆன்மாக்கள் வழிபாடு வாய்ஸ் ரெக்கார்டிங் அதில் வந்து மூணாவது. ஆன்மாக்களிடம் தொடர்பு கொண்டு பேசி வரும் சில மீடியங்கள் தங்களின் வழிகாட்டு ஆன்மாக்களை சித்தர்களாயிருந்தாலும் புண்ணியலோகத்தில் வாழும் நல்லான்மாக்களாயிருந்தாலும் அவர்களை சித்தர்களின் ஆவிகள், புண்ணியலோக ஆவிகள், மகான்களின் ஆவிகள் என்று ஆன்மாக்களின் தரத்தையும் குணத்தையும் கொச்சைப்படுத்தி சொல்வதை நாம் பார்க்கும்போது உண்மையில் இவர்களுக்கு ஆன்மாவிற்கும் ஆவிகளுக்கும் வித்தியாசம் தெரியாததை போன்றுதான் தோன்றுகிறது. அப்படி தெரிந்திருந்தால் தங்களின் புனிதமான புண்ணியலோக வழிகாட்டு ஆன்மாக்களை ஆவிகள் என கூற மாட்டார்கள். ஆன்மாக்களை கொச்சையான வார்த்தைகளில் ஆவிகள் என தரக்குறைவாக அழைக்கும் போது நினைக்கும் போதும் அவ்வான்மாக்கள் மிகவும் வேதனைப்படுகிறார்கள் என்பதை என் வழிகாட்டி ஆன்மாக்கள் மூலம் அறிந்து கொண்டுள்ளேன். பொதுவாக நல்ல மணி நல்ல புனிதமான வழிகாட்டி ஆன்மாக்களை துணை கொண்டு செயலாற்றும் உண்மையான மீடியங்கள் யாரும் தங்களின் வழிகாட்டு ஆன்மாக்களை ஆவிகள் என அழைப்பதில்லை. அதாவது வழிகாட்டி ஆன்மாக்களை வந்து ஆவிகள் என்று யாருமே சொல்றதில்லை என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆன்மாக்கள் உண்டு என நம்புவர்களும் ஆன்மாக்களை பற்றி சிறிதளவு தெரிந்தவர்களுக்கும் மனதில் சில கேள்விகள் உண்டாகும். அது இயற்கையே. அது மரணத்துக்கு பின் மேலுலகம், அதாவது ஆன்ம உலகம் செல்லும் ஆன்மாக்கள் பூமிக்கு வருமா? அப்படி வருவது எதனால், ஏன், அது எவ்வாறு நிகழ்கிறது என்ற கேள்விகள் தோன்றலாம். இது போன்ற கேள்விகளுக்கு ஓரளவேனும் நமக்கு விடை தெரிந்திருப்பது நல்லதுதான், தெரிந்திருக்க வேண்டியது அவசியம். ஆன்மாக்கள் ஏன் எதற்கு பூமிக்கு வருகிறது என்று பார்ப்போமானால், இறப்புக்கு பின் அழைத்துச் செல்லப்படும் ஆன்மாக்கள் தாங்கள் செய்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப தண்டனையையோ நல்நிலையையோ அடையும் நேரத்தில் ஆன்மாக்கள் அவ்வப்போது பூமிக்கு வர அனுமதிக்கப்படுவது உண்டு. இதற்கு காரணம், ஆன்மாக்களின் உறவினர்கள், குடும்பத்தினர் இறந்து போனவரை பற்றி என்ன நினைக்கிறார்கள், அவர்களுக்காக என்ன செய்கிறார்கள் என்பதை சூட்சுமமாக தெரிந்து கொள்ளவே வருகிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். உண்மையும் அதுதான். அப்படி அவர்கள் பூமிக்கு வரும்போது தங்களை பற்றி தன் உறவினர்கள், குடும்பத்தை சார்ந்தவர்கள் மறந்திருந்தால் வேதனை அடைகிறார்கள் மற்றும் ஆத்திரப்படுகிறார்கள். அவர்களை நினை நினைத்திருந்தால் சந்தோஷப்படுவார்கள். இந்த சுய கோப உணர்வும் சந்தோஷ உணர்வுகளுமே ஆன்மாக்களில் நல்லது தீயது போன்ற குணாதிசயங்களை செயல்பாடுகளையும் உருவாக்க செய்கிறது என்பதை நாம் மறக்கக்கூடாது. மேலும் இறந்தவர்களின் ஆன்மாக்கள் ஒரு வருடத்திற்கு பிறகு நிபந்தனைகளுக்கு உட்பட்ட நிலையில் சிறிதளவு சுதந்திரமாக பூமிக்கு வந்து செல்ல அனுமதி கிடைக்கிறது. இதனால தான் மீடியங்கள் ஆகிய நாங்கள்லாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு மனிதன் இறந்தான் அப்படின்னு ஆணாகவும் இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் இறப்பு என்ற நிலையை அடைந்தார்கள் என்றால் ஒரு வருடத்துக்கு அவர்களை அழைக்கக்கூடாது. அதனால தான் இறந்த தேதி மாத வருடங்களை நாங்கள் கேட்கிறோம். ஏனென்றால் ஒரு வருடத்திற்கு பிற்பாடுதான் சிறிதளவு சுதந்திரமாக பூமிக்கு வந்து செல்ல அனுமதி அவர்களுக்கு கிடைக்கிறது. அப்படி வரும்போது தங்களின் பாவ புண்ணிய நிலைகளுக்கு ஏற்ப மேலுலகில் தங்களுக்கு ஒரு நிலை கிடைத்திருந்தாலும் மறுபிறப்பு என்ற நிலை அவர்களுக்கு கிடைக்கும் வரை பூமியில் வந்து செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஆன்மாக்கள் அவ்வப்போது பூமிக்கு வந்து சென்றாலும் தான் வாழ்ந்த இடங்களில் நிரந்தரமாக அவர்கள் தங்க அனுமதி கிடையாது, தங்கவும் முடியாது என்பதே உண்மை. இதையே பழைய கருட புராணத்தில் ஆன்மாக்கள் பூமியில் ஒரு மாதத்தில் ரெண்டு புள்ளி நாற்பது நாழிகை, அதாவது ஒரு நாழிகை என்பது இருபத்தி நாலு நிமிஷம், அப்படி வந்து டூ பாயிண்ட் ஃபோர் ஜீரோ ரெண்டு புள்ளி நாற்பது நாழிகை மட்டுமே வந்து போக முடியும் என்று கூறப்பட்டு உள்ளது. இது கருட புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. அதாவது முப்பது நாளில், அதாவது நம்மளுடைய ஒரு மாசத்துல பத்து மணி நேரம்தான். அதாவது ஒரு மாசத்துல வந்து ஒரு ஆன்மா பத்து மணி நேரம் மட்டுமே, ஒரு நாளுக்கு நமக்கு இருபத்தி நாலு மணி நேரம் வருது. ஆனால் ஒரு மாசத்திலேயே வந்து பத்து மணி நேரம் மட்டும்தான் ஆன்மாக்கள் பூமியில் இருக்க முடியும் என சொல்லப்பட்டுள்ளது. அதே போல் ஒரு ஆன்மா மனிதனின் உடலில் எவ்வளவு நேரம் தங்க முடியும் என்றும் ஒரு ஆய்வு பண்ணியிருக்கிறோம் பண்ணியிருக்கிறாங்க, நாங்களும் பண்ணியிருக்கோம். ஒரு மனிதனுடைய உடலில் ஒரு ஆன்மா ஐக்கியப்படுத்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது வெறும் பதினெண் பதி பதினைந்து நிமிடங்கள் மட்டுமே ஆக்கிரமிக்க முடியும். அதாவது ஃபிஃப்டீன் மினிட்ஸ். அந்த பதினஞ்சு நிமிஷமே வந்து ஒரு மனிதனோட உடலில் அது ஆக்கிரமித்து கொண்டு இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னாக்க அவங்க பேசுறது தன்னிலை மறந்த நிலையில பேசுவாங்க. அந்த ஆன்மாக்களோட இதுதான் செயல்பாடு இருக்கும். ஆனால் தன் எதிரில் நிற்பவர்கள், கேட்குறவங்க, பார்க்குறவங்க எல்லாரையும் அந்த மனிதருக்கு உணர முடியும். இதை பற்றி இன்னொரு இடத்துல நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லுகிறேன். அடுத்து இப்போ நம்ம ஆன்மாக்கள் வழிபாடை தொடருவோம். இவற்றை வைத்து பார்க்கும்போது ஆன்மாக்கள் நிரந்தரமாக பூமியில் தங்க முடியாது என்பதும், அதே நேரத்தில் பூமிக்கு தான் வாழும் ஆன்ம உலகத்திற்கும் அவர்கள் வந்து போகிறார்கள் என்ற உண்மை நிலையையும் நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அதே நேரத்தில் ஆன்மாக்கள் தாங்கள் பூமியில் வாழ்ந்த காலங்களில் எந்த இடத்தில் விரும்பி வசித்தார்களோ அந்த இடத்திற்குத்தான் அவர்கள் வந்து செல்ல அதிகம் விரும்புகிறார்கள். அதே போல் அவர்களின் உயிர் பிரிந்த இடங்களில்தான் ஆன்மாக்களுடன் நடமாட்டம் அதாவது அந்த உயிர் பிறந்த இடங்களில் தான் ஆன்மாக்கள் நடமாடும் என்பது உறுதிபட சொல்ல முடியாது. இதற்கு உதாரணமாக சொல்வதென்றால், வெளிநாடுகளில் அல்லது வெளி ஊர்களில் இறந்தவர்களின் ஆன்மாக்கள் தாங்கள் நேசிக்கப்பட்ட குடும்பி குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள் இருக்கும் இடத்துக்கு வந்து ஏதோ ஒரு அறிகுறிகளின் மூலமாக தனது இறப்பை வெளிப்படுத்தி சென்றிருக்கிறது. உண்மை நிகழ்வுகள் ஏராளமாக இருக்குது. இது உண்மை. பொதுவாக மக்களுக்கு ஆன்மாக்களை பற்றி ஒரு நம்பிக்கை உள்ளது. ஆன்மாக்கள் பாழடைந்த மண்டபங்களிலும் மயானங்களிலும் தான் அதிகமாக வாழ்கின்றன என எண்ணுகின்றார்கள். இருந்தாலும் சில ஆன்மாக்கள் பாழடைந்த மண்டபங்களிலும் வசிப்பதென்பது என்னமோ உண்மைதான். அதற்கு காரணம் அவர்கள் வாழ்ந்த காலங்களிலும் இருந்த இடமாகவோ அல்லது அவர்களுக்கு பிடித்தமான இடமாகவோ இருக்கலாம். இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் அவர்களா அவர்களுடன் சம்பந்தப்பட்ட இடமாகவே இது இருக்க அதிக வாய்ப்புள்ளது. இப்படிப்பட்ட இடங்களில் வசிக்கும் ஆன்மாக்கள் அமைதியடையாத நிலையில் ஏதோ ஒரு வகையில் ஆக்ரோஷத்துடனும் கோபத்துடனும் அங்கு இருக்கின்றன. இது தவிர பழங்கால அரண்மனைகளிலும் தண்டனைக்கு ஆளானவர்களின் ஆன்மாக்கள் மூர்க்கமாகவும் கோப வேஷத்துடனும் அலைவ அலைகின்றன. சாலை ஓரங்களில் விபத்துக்குள்ளானவர்களின் ஆன்மாக்கள் அமைதியில்லாத நிலையில் அலைவதையும், பாழடைந்த கிணறு ஓரங்களிலும் தற்கொலை தற்கொலை செய்து கொண்ட ஆன்மாக்கள் அமைதியையும் சாந்தமும் இல்லாமல் இருப்பது நிதர்சனமான உண்மை. அது மட்டுமல்லாமல் சில வீடுகளில் தெய்வ வழிபாடு சரியான முறையில் இல்லாமல் ஏதோ கடமையே என்று வழிபட்டு வரும் வீடுகளிலும், வாஸ்து முறைகள் இல்லாமல் கட்டப்பட்டிருக்கும் வீடுகளிலும் ஆன்மாக்கள் தனியாகவும் கூட்டமாகவும் வாழ்வது என்பது மறுக்க முடியாத நிதர்சன உண்மை. இது எங்கள் அனுபவபூர்வமாக ஆய்வுபூர்வமாக நாங்கள் பார்த்துருக்குறோம், விரட்டியிருக்கிறோம். அந்த வாஸ்து குறைபாடுகளை சரி செய்யும் பொழுது வந்து ஆன்மாக்கள் வரல. அதாவது நெகட்டிவ் வைப்ரேஷன், பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்குல்ல, அந்த அடிப்படையில். இப்போது எதிர்மறை சக்திகள்னு சொல்லக்கூடியதுன்னு எடுத்துக்கிட்டாக்க நமக்கு எதிராக வேலை செய்யக்கூடிய வேறு சக்திகள் இல்லை, பிரபஞ்ச ஆற்றல் தான். இதை வளர்க்கணும் அப்படின்னாக்க வீட்டில் வந்து தெய்வ வழிபாடை நம்ம வந்து கடமையே என்று நினைக்காமல் தெய்வம் இறைசக்தின்ற ஒன்று இருக்குதுங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே இருந்து மனமுருகி நம்ம வேண்டி வணங்கக்கூடிய அளவுக்கு வீட்டில் வந்து தெய்வத்தை நிற்க வைக்கணும். நம்ம அது நம்ம கையில் தான் இருக்குது. அதே மாதிரி வந்து வாஸ்து குறைபாடுங்கிற உள்ள இடத்துலையும் வந்து எதிர்மறையான சக்திகள், பிரபஞ்ச சக்திகள், அது வேற எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட நிலைகள்லையும் வந்து அந்த தீய நிலை ஆன்மாக்கள் வந்து ஊடுருவி வந்து வீட்டுக்குள்ளே இருக்கும் என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஆன்மாக்கள் என்பவை மண்டபங்கள், வீடுகள் மட்டுமல்லாமல், இந்த கேள்வியை அடிக்கடி நண்பர்கள் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு புரியணுன்றதுக்காக அடுத்தது நான் சொல்ல வர்றேன். ஆன்மாக்கள் என்பவை மண்டபங்கள், வீடுகள் மட்டுமல்லாமல் மரங்களிலும் அவைகள் இருப்பது உண்மையே. அதாவது ஆன்மாக்கள் இருப்பது உண்மையே. காரணம், சில வகை மரங்களில் உள்ள அடர்த்தியான இலைகளி இலைகளினாலும் அதிலிருந்து வெளியாகும் கரிமல வாயுவின் தன்மைகளாலும் ஆன்மாக்களின் லேசான உடலை பிடித்து கொள்ள வசதியாக இருக்கின்றன. அப்படி ஆன்மாக்களுக்கு சாதகமாக இருக்க உதவும் மரங்கள் முருங்கை மரம், கல்யாண முருங்கை, கருங்காலி மரம், அரச மரம், ஆலமரம், அசோகா மரம் மட்டும் இல்லாமல் வேப்ப மரம் போன்ற மரங்களில் ஆன்மாக்கள் இருக்க அதிகம் வாய்ப்புள்ளது. இது வந்து அனுபவபூர்வமாக நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க. அதுக்கு அடுத்து வந்து பெரும்பாலான ஆன்மாக்கள் மயானங்களில் இருக்க விரும்புகின்றன. இதை நிறைய கொஞ்சம் கவனிக்கணும். மயானங்களில் இருக்காது அப்படிம்பாங்க. ஆனால் மயானங்களில் ஆன்மாக்கள் அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிறது உண்மை. ஏன் அப்படின்றத பார்க்கோமானால் அங்கே அவங்க விற்கிறத விரும்புகின்றன விரும்புகின்றன. அதற்கு காரணம், புதிதாக வரும் ஆன்மாக்களை வரவேற்பதற்காகவும் சில நேரங்களில் துன்புறுத்துவதற்காகவும் அதே நேரத்தில் தவறாக படைக்கப்படும் பிண்டங்களை எடுத்து செல்வதற்கும் புதைத்த அல்லது எரித்த தனது உடல் மீண்டும் கிடைக்காதா என எதிர்பார்த்தும் வேறு பல ஆன்மாக்கள் மாந்திரிகத்தால் கட்டப்பட்டு கொண்டு வந்து விடப்பட்டவைகளாகவும் மயானங்களில் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மையாகும். இதனால யாரும் வந்து மயானத்துல வந்து ஆன்மாக்கள் இருக்காதுன்றதை மட்டும் சொல்லாத கூடாது, நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. இப்ப மேலே சொன்ன அத்தனை காரண காரியத்துக்காகவும் அங்க ஆன்மாக்கள் வந்து சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறது உண்மை. இதோட தொடர் வந்து ஆன்மாக்கள் வழிபாடு பாகம் நாலுல நான் உங்களுக்கு சொல்றேன். நன்றி, நன்றி.